கன்னியாகுமரி மாவட்டம் சேனவிளை பகுதியில் இரு அரசு பேருந்துகளை சிறைபிடித்து கிராம மக்கள் போராட்டம். தங்கள் பகுதி வழியாக இயங்கி வந்த மூன்று அரசு பேருந்துகளை முற்றிலுமாக நிறுத்தி தனியார் வாகனங்களுக்கு ஆதரவாக அதிகாரிகள் செயல்படுவதாக குற்றம் சாட்டி பேருந்து முன் அமர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு. கன்னியாகுமரி மாவட்டம் நெய்யூர் பேரூராட்சிக்குட்பட்ட சேனவிளை கிராமம் வழியாக கழிந்த 40 வருடங்களாக நாகர்கோவில், மார்த்தாண்டம் மற்றும் பேச்சிப்பாறை பகுதிகளுக்கு செல்ல ஐந்து அரசு பேருந்துகள் இயக்கப்பட்டு வந்தது. இந்நிலையில் கழிந்த 6 மாதங்களாக மூன்று அரசு பேருந்துகளின் சேவை முற்றிலுமாக நிறுத்தப்பட்ட நிலையில் இரண்டு அரசு பேருந்துகள் மட்டும் இயக்கப்பட்டு வந்தது. அவைகளும் முறையாக இயக்கப்படவில்லை என குற்றம் சாட்டிய சேனவிளை கிராம மக்கள் போக்குவரத்து கழக அதிகாரிகள் தனியார் வாகனங்களுக்கு ஆதரவாக செயல்படுவதாகவும் கூறி இன்று அந்த வழியாக வந்த தடம் எண் 6F மற்றும் 6A ஆகிய இரு பேருந்துகளை சிறைபிடித்து பேருந்து முன் அமர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டனர். சுமார் 1 மணி நேரத்திற்கு மேல் போராட்டம் நீடித்த நிலையில் தகவல் அறிந்து வந்த குளச்சல் போலீசார் கிராம மக்களுடன் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு போக்குவரத்து கழக அதிகாரிகளுடன் பேச்சுவார்த்தை நடத்தி உரிய தீர்வு எட்டப்படும் என உறுதியளித்த பின்பு கிராம மக்கள் போராட்டத்தை கைவிட்டு கலைந்து சென்றனர். இதனால் அப்பகுதியில் சிறிது நேரம் போக்குவரத்து நெரிசலோடு பரபரப்பு ஏற்பட்டது.
அவங்க இப்போ பேசுறேன்னு சொல்லியிருக்காங்க அதிகாரிகள். அவங்க பேசிட்டு இப்போ ஃபோன் பண்ணி சொல்லுவாங்க. ஆமா, நான் இப்போ பேசிட்டேன். அவங்க சொல்லுவாங்களா?
நீங்க உங்களுக்கு தேவையான உடனே ரோட்டை முடிச்சிருவீங்க.
தெரிஞ்சீங்க.
உங்ககிட்ட சார்கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ண கூடாது. பண்ணணும் முதல்ல. நீங்க நேத்து பண்ணணும்.
ஆமா. ரோட்டுக்கு வந்தாச்சுன்னா போலீஸ் உள்ள வரும். போலீஸ் உள்ள வந்தா கம்ப்ளைண்ட் பண்ணுவாங்க, எஃப்ஐஆர் போடுவாங்க, நடவடிக்கை எடுப்பாங்க. அது வேற. உங்களுக்கு அதுக்கு முன்னால எதுவும் பிரச்சனை இல்லைன்னா பெட்டிஷன் கொடுக்கணும். லீகலா அதுக்கு பல வழிகள் இருக்கு. எந்த டிபார்ட்மெண்ட்டுக்கு பிஎம் இருக்கிறாரு, ஜிஎம் இருக்கிறாங்க. அது போக இது இந்த மாதிரி.